ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் இலங்கை Batticaloa Arayampathy மார்க்கெட்டில் நிற்கிறோம். இன்றைக்கு ஒரு அந்த ஆரையம்பதியில் நிறைய ஸ்பெஷல்கள் இருக்காமட்டாங்களா. அப்போ இன்றைய ஃபோன் பண்ணாங்க, அண்ணன் வாங்க வந்து எங்கட மார்க்கெட்லேயும் கொஞ்சம் வீடியோ பண்ணி போடுங்க. என்னடா பாண்டு விளக்கம்னு பார்த்தா விலைகள் அந்தளவு தூரத்துக்கு விலைகள் வந்து சரியான குறைவாக இருக்குதாம். அப்போ வேண்டத்தான் ஆட்கள் கொஞ்சம் குறைவாக இருக்குது அண்ணன், வந்து உங்களோட பதிவு ஒன்று போடுங்க அண்ணன், கண்டிப்பாக உங்களோட பதிவை பார்த்த பிற்பாடு நிறைய பேர் வருவாங்க. சரி, அவங்கள கேட்டுக்கொண்டு அமைவாகத்தான் நாங்கள் பதிவை போடுறோம். ரைட், நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் Batticaloa Arayampathy மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். ஏற்கனவே நாங்கள் ஒரு வருடத்துக்கு முதல்ல பதிவு செஞ்சு போட்டிருந்தாங்க. ஆனால் இப்போ கொஞ்சம் எல்லாம் மாறி இருக்குது. என்ன மாற்றம்ன்றதை கொஞ்சம் பார்ப்போம் வாங்க. இப்போ இன்றைக்கு வாகனங்கள் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. ஏன்னா தீபாவளி முன்னிட்டு சிறப்பான விலைக்கழிவோடு எல்லாம் வியாபாரம் ஸ்பெஷல் வியாபாரம் போய் கொண்டிருக்குதான் பண்ணுறாங்க. என்ன வியாபாரம் இப்படின்றதை கொஞ்சம் பார்ப்போமாங்களா? ரைட், இந்த மீன் வியாபாரம் போகுது, கடும் மீன் வியாபாரம் தான் போகுது. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
என்ன மாதிரி பாடு என்ன?
இருக்கோம்.
என்ன மாதிரி நாளைக்கு தீபாவளி என்ன விளக்கம் போகுது, எப்படி வியாபாரங்கள் போகுது?
வியாபாரம் மச்சம் தானே, கொஞ்சம் கஷ்டம் தான் போகிற வியாபாரம்.
வியாபாரங்கள் மச்சங்கள் தான் மரக்கறி தானே கூடுதலாக எடுப்பாங்க. ஏன்னா அப்போ மீன் இப்போ விலையெல்லாம் எப்படி போகுது?
மரக்கறி தான் கூடுதலாக போகும்.
இப்போ
மீன் இப்போ 800 ரூபா போகுது கிலோ.
கிலோ 800 ரூபா போகுது. இதுக்கு முதல்ல என்ன விளக்கம்?
இதுக்கு முதல்ல கொஞ்சம் போன மாதம்லாம் கொஞ்சம் விலை கூட போனது, இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் என்னென்ன மீன் வச்சிருக்கிறீங்க?
திருக்கையும் கும்பலாம்.
இவர் கும்பலானே.
ஆ
ரைட், இங்கால திருக்க வச்சிருக்கிறாரு. திருக்க எவ்வளோ போகுது கிலோ?
வாங்க, 800 ரூபா.
கிலோ 800.
ஆ 800 ரூபா கிலோ, அரை கிலோ 400.
ஹலோ வணக்கம். ஹலோ வணக்கம். ரைட், இங்கால அம்மா ஒரு ஆள் வடை வியாபாரம் பண்ணுறாங்க. வடை பட்டி, தயிர் வடை, பட்டி சீவன், போண்டா. இங்கால அம்மா வேண்டுறா.
கொடுத்த கொள்ளுங்க.
இங்கால சந்தன கூச்சி அக்கா அம்மா ஒரு ஆள். இந்த ரோட்டாக இருக்கு.
ஐயா கத்திரிக்காய் எவ்வளோ போகுது கிலோ?
கத்திரிக்காய் கிலோ 120,
கிலோ 120 போகுது என்ன ஐயா? பாவக்காய் என்ன மாதிரி ஐயா?
பாவக்காய் கால் கிலோ 150.
பாவக்காய் கிலோ 150 என்ன ஐயா? கொஞ்சம் மரக்கறி கொஞ்சம் குறைஞ்சான் இருக்கு என்ன இப்போ? பழமே எப்படி வேறலையே, பழமே எப்படி விலை வேறலையே, குறைஞ்சிருக்கு, நல்லா குறைஞ்சிருக்கு,
குறைஞ்சிருக்கு, நல்லா குறைவு. சரியாக நல்லா குறைஞ்சிருக்கு, நல்லா குறைவு ஐயா.
நல்லா குறைஞ்சிருக்கு என்ன?
முருங்கைக்காய் 1000.
ஆமாம், பைத்தங்க என்ன மாதிரி போகுது கிலோ? உண்மையாவா? உண்மையாவா?
எல்லாம் எல்லாம் மலிஞ்சு போயிட்டு நட்டம்தான், நஷ்டம்தான்.
என்னண்டாம்மா எல்லாம் வளைஞ்சு வைத்தேனாம்மா. ரைட், இந்தியாவில் பார்க்க எடுக்கலாம் போல தெரியுது. என்னென்னு விளக்கம் சொன்னால் கொஞ்சம் இங்கே இருட்டாக இருக்குது. மற்ற பக்கத்தெல்லாம் பார்க்க வேணும், மற்ற பக்கத்தெல்லாம் பார்க்க வேணும். ஐயா மழை போல கொச்சிக்காய் குவிச்சு வச்சிருக்காரு. எவ்வளோ ஐயா கிலோ?
ஒரு பிஞ்சு ஐயா, இங்கே எடுங்க, இங்கே எடுங்க.
கொச்சிக்காய் எவ்வளோ கிலோ?
அவர் தான் எடுங்க, அவர் எடுங்க.
100 ரூபாயா?
100 ரூபா, 100 எடுங்க, 100 ரூபா எடுங்க. நல்லா எடுத்து பெரிய போட்டோம்,
பாருங்க, எல்லாட்டி இப்படி வியாபாரம் போகிறது இப்படி இப்படி விலையும் பாரல என்ன கொச்சிக்காய் விலை.
ஹெவியா போடுங்க. வேலை 100 ரூபா தானே. பாக்கி ஒரு கிலோ 200 ரூபாயா கொச்சிக்கா.
ஆண்டவன்
எங்கேயும் வாங்கல, நாளைக்கு தீபாவளி தானே, அதால நல்ல மழை உண்டு கொச்சிக்காலாம்.
வா,
முருங்கைக்காய் ஒரு கிலோ 150 ரூபாயா வாங்க. ஒரு கிலோ முருங்கைக்காய் 150.
கொஞ்சம் இருட்டாக கிடக்குது. எல்லாம் கடும் மலிவாக தான் கிடக்குது. நாளைக்கு தீபாவளி என்றபடியாக கொஞ்சம் பத்தியாக தான் கிடக்கிற மாதிரி தெரியுது. தேசிக்காய் தான் கொஞ்சம் பிரச்சனையாக கிடக்குது.
ஓடி வாங்க ஐயா, பாருங்க.
தேசிக்காய் தான் கொஞ்சம் பிரச்சனையாக கிடக்குது. ஆமாம், தேசிக்காய் எவ்வளோம்மா போகுது கிலோ?
இது கிலோ 900 1000 ரூபா.
கிலோ 1000 போகுது என்ன? தேசிக்காய் மட்டும்தான் கொஞ்சம் விலையாக கிடக்கு என்னம்மா?
பழப்புளியும்
பழப்புளிய
பழப்புளியும் 1000 1100 ரூபா போகும்.
1100 போகுது கிலோ. தேசிக்காய் பழப்புளி தான் கொஞ்சம் சுருக்கமாக கிடக்குது.
நல்ல மிலாம்பழம் இருக்கு.
லாம்பழமாம்மா எவ்வளோம்மா கிலோ?
கிலோ 250 தருவேன். ஊர் பழம்
ஒரு பழம் கிலோ 250. பாருங்க எவ்வளோ மலிவண்டு பாருங்க.
மணியப்பா ஆட்டு பண்ணாங்க, வயல் பொன்னாங்கண்ணி இருக்கு.
கீரை பயிர் புண்ணாங்கண்ணி அம்மா எவ்வளோம்மா?
வாக்கியால் பொன்னாங்கண்ணி 50 ரூபாய்க்கு 100 ரூபாய்க்கு தருவேன், அள்ளி தருவேன்.
50 ரூபா கிலோ. ஆ
முடக்கத்தான் இருக்கு. வருத்தத்துக்கு பாவிக்கிற முடக்கத்தான் 100 ரூபா கட்டு 100 ரூபாய்க்கு தருவேன்.
முடக்கத்தான். எவ்வளோம்மா கட்டு? கட்டு 100 ரூபா. பாருங்க எவ்வளோ பெரிய கட்டுன்னு பார்த்தீங்களா? நாளை தீபாவளி என்னம்மா?
நமக்கு கொண்டாட்டம் இல்லைம்மா.
ஏனம்மா அப்படி சொல்கிறீங்க?
எங்கட மருமான் யானை அடிச்சு செத்ததால எங்களை கொண்டாட்டம் இல்லை.
அப்படியா? எவ்வளோ நாளாம்மா மோசம் போய்?
6 மாதம்
6 மாதம் என்ன? எவ்வளோம்மா?
பாலடி வெட்டு.
பாலன் அம்மா எப்படியா லப்பாடா கிடக்குது. என்னய்யா முதலாளி கடை சோத்துல இருக்கிற
சோகம் இல்லை, சும்மா இருக்கும்.
என்ன வியாபாரம் என்ன இன்றைக்கு ஒரு புடியோட குடிக்கணும், இல்லாட்டி சரி வராத.
வியாபாரம் வரும். டைம் இருக்கு தானே, வருவார்.
டைம் இருக்கு என்ன? இது எவ்வளோ போகுது கிலோ?
150 ரூபா.
150. நல்லா குறைஞ்சிட்டு இந்த வாரங்க. இந்த இஞ்சால கங்குன், பொன்னாங்கண்ணி, ராய்க்கீரை, முல்லைக்கீரை, மூணிராலாம் போட்டால் சொதி வச்சா சும்மா சட்டப்படி இருக்கும். என்ன அதை எங்கட அம்மா செய்த தருவாவை. இப்போ உள்ள ஆட்களுக்கு போய் கொடுத்தா அதை தான் பேசுவாங்க. இந்தியாவில் பல வகைகள் இருக்குது. அண்ணா தேசிக்காய் எவ்வளோ போகுது கிலோ?
தேசிக்காய் 1800 ரூபாயா? கால் கிலோ 450.
1700. கொஞ்சம் விலை தானே தேசிக்காய் முடியுமே. இந்தியாவில் வந்து ஊர் பழங்கள் வியாபாரம். ஆ கூட்டாளி வெற்றிலைகள். அம்மா தேன் எவ்வளோம்மா போகுது போத்தல்? 3000. என்னம்மா தேன் போத்தல் 3000 போகுது பாருங்க.
எல்லாருக்கும் நிவாரணம் கொடுங்க.
இப்போ எல்லாரும் சொல்லுவாங்க என்ன விலையை பார்த்து விலையை பார்த்து விலையை பார்த்து நிற்கிறீங்க எப்படி வேண்ட மாதிரி வேண்ட மாட்டீங்க, விலையை கேட்குறீங்கன்னு எல்லாம் அவங்களும் தெரிவிக்க வேணும். இப்போ இந்த பாடலை தெரிவிக்க வேணும். இப்போ உள்ள காலகட்டங்கள் விலைவாசியில் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது.
சட்டை அனுப்புறதுக்கு ஆள் இல்லாம இருக்கே.
ஒரு நோம்பலாக போய் கொண்டு இருக்குது.
நான் மௌலை வந்தால் மறந்து போயிட்டு நான் போயிட்டு நீ அனுப்புறானே இப்போ
பாஸ் என்ன மாதிரி வணக்கம்.
நெத்தலி நாளைக்கு தான் பாரு.
என்ன மாதிரி கருவாடு என்ன மாதிரி போகுது?
காட்டுங்க.
கருவாடு சொல்லுங்க, கருவாடு விலை சொல்லுங்க என்ன மாதிரி?
சரி, கருவாடு நீங்கள் விலையை கேளுங்க, நான் சொல்கிறேன்.
நாடகம் நாடகம்.
நாடகம் கேட்டா சொல்லுங்க.
ஓ ஓ கீரி கருவாடு 1100 ரூபா போகுது.
கீரி கதை எவ்வளோ போகுது? கீரி தானே இது இந்த இதானே 1600 போகுது.
ஓ அது கனியா 1600 ரூபா போகுது.
என்ன மற்றது மாசி போத்தில் என்ன மாதிரி?
ஓ மாசி போகுது 200 ரூபா போகுது.
மாசி போத்தில் 200 ரூபா போகுது.
ஓ 390 ரூபா அடிச்சிருக்கு, 200 ரூபா போடுவோம் நாங்கள்.
390 ரூபா அடிச்சிருக்குது, 200 ரூபா போடுறீங்களா?
200 ரூபா போடுவோம்.
என்ன என்னென்ன கருவாடு வச்சிருக்கிறீங்க?
ஓ
கொஞ்சம் மீனுக்கு வச்சு பிடிங்க.
நாங்கள் எல்லா கருவாடுமே வச்சிருக்கோம். உப்பு கருவாட்டில் எல்லாம் வச்சிருக்கோம். விரால் வேணுமா?
காட்டுங்க முரல் கருவாடு.
விரால் இருக்கி, சுங்கான் இருக்கி, முரல் இருக்கி.
முரல் என்ன
ஓ 1300 ரூபா போடுவோம் கிலோ
1300 ரூபா கிலோ.
போடுவோம்.
மாறி அவரையும் பிடிங்க. நீங்க கருவாடு விற்கிற கருவாடு வேண்ட வந்தாரு.
கட்டா கருவாடு வந்துக்கிட்டு உங்களுக்கு 1450 ரூபா போடுவோம் கிலோ.
அட்டா கருவாடு கிலோ வந்து 1450 போடுறாங்க.
திருக்க கருவாடு இருக்கு, இருக்கு திருக்கா.
இருக்கா இருக்கா
ஓ திருக்காசிரிக்கு 1200 ரூபா போடுவோம்.
இருக்கா வந்து கிலோ வந்து 1200 ரூபா போடுறாரு.
உருளை இருக்கு, உருளையே காட்டுங்க.
உருளை என்ன இருக்கு?
இம்போர்ட் சாமான்.
ஆ, இது உங்களுக்கு 1100 ரூபா போடுவோம்.
எவ்வளோ போடுறீங்க? 1100 ரூபா போடுறது.
ஓ ஓ, அது மலிவா.
எல்லாம் கொஞ்சம் மலிவாக தான் இருக்குது. எல்லாருக்கும் எப்படி வியாபாரம் போகிறோம் இப்படி விலை விற்கிற இல்லை. எல்லாம் 2000 என்ன 2500 ரூபா போனது என்ன.
ஓ, ஆர்எம்பி மார்க்கெட்டுக்குள்ளே மலிவு ஒன்று சொல்லுங்க.
Arayampathy மார்க்கெட் Batticaloa Arayampathy மார்க்கெட்டுக்கு வாங்க, மலிவு.
ஆர்எம்பி மார்க்கெட்டில் மலிவு, வேற ஒரு மார்க்கெட்.
ரைட் ரைட். அவர் சொல்லி பண்ணுறார், நீங்கள் வேற எங்கேயும் போனால் இங்கே வாங்க, இங்கே வந்தால் உங்களுக்கு மலிவாக தரலாம்னு அவர் சொல்லி பண்ணுறார்.
இங்கே வாங்க, ஆர்எம்பி மார்க்கெட்டுக்கு வாங்க. தலை
அப்போ கொஞ்சால சின்ன சின்ன படிகள் இதெல்லாம் வச்சுருக்கிறாங்க.
அந்த தேங்காய் தூக்கி நான் பட்ட வாடி.
அம்மா தேங்காயை தூக்கி படாதோட பட்டிருக்கா அவருக்கு மேலே.
அவர்தான் தெரியும்.
என்ன கீரை காய்ச்சி இது?
இது திராய்
திராய்க்கீரை என்ன காய்ச்சி? பேக் என்ன மாதிரியா காய்ச்சி?
ஏக்கு 100 ரூபா.
பேக் 100 ரூபா என்ன காய்ச்சி?
வா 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 வா, வீட்டு மேலே வீட்டு மேலே.
எல்லாம் கடும் மலிவாக தான் கிடக்குது.
வாங்க வாங்க வாங்க.
அப்படி என்னடா அப்போ மலிவாக கொடுக்குறீங்க?
மலிவா கருக்குச்சி கொடுக்குறோம், பீட்டு கொடுக்குறோம். உங்களுக்கு என்ன வேணும்?
எவ்வளோ கிலோ கொடுக்குறீங்க வீட்டுக்கு? யாருக்கு
கிலோ பீட்ரூட் 50 ரூபா முடிஞ்சு எல்லாம். கருக்குச்சி கொடுக்குறோம் கிலோ 150 ரூபா.
பாருங்க, வியாபாரத்தை பாருங்க. மலிவும் பொலிவும்.
பீட்டு முடிஞ்சு.
Arayampathy மார்க்கெட்டுக்கு வாங்க, Batticaloa Arayampathy மார்க்கெட்டுக்கு வாங்க, இங்கே சொல்லி பண்ணி எடுக்கலாம். மலிவாக தான் இருக்குது எல்லாம். இங்கே தக்காளி கரண்டு. வா, என்ன மாதிரி கரெக்டாக எவ்வளோ போகுது தம்பி?
கரெக்ட் 180 80.
180. நல்லா குறைஞ்சிட்டேனே. 400 ரூபா, 500 ரூபா, 800 ரூபா வரையும் போனதாகும். ஆனால் இப்போ பாருங்க 180 போகுது.
6:30 மணி தான் கடை விடுவேன். நான் போயிடுவேன்.
நீங்க தாங்கடாப்பா, நான் தெரிய ஒன்றும் செய்யல.
உருளைக்கிழங்கு இங்கே எவ்வளோ போகுது அண்ணே?
தெரியாட்டி கிலோ 130 ரூபா.
உருளைக்கிழங்கு கிலோ 130. இங்கே எவ்வளோ போகுது?
இங்கே கால் கிலோ 250 ரூபா.
கால் கிலோ 250 போகுது. இதில் வெங்காயம் வந்து ஒவ்வொரு டிசைனில் ஒவ்வொரு முடல்லையும் இருக்குது. அதனால் ஒவ்வொரு விலையும் விற்பாங்க. இது கொஞ்சம் கொச்சிக்காய் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஐயா எவ்வளோ கொச்சிக்காய் கிலோ?
கிலோ 350.
கிலோ 350 ரூபா. இது கொஞ்சம் உடன் கொச்சிக்காய் கொஞ்சம் நல்லா இருக்குதா? 350 ரூபாய் கிலோ.
150 ரூபா.
தேசிக்காய் பழப்புளி ரெண்டும் தான் கொஞ்சம் சுருக்கமாக இருக்குது. தேசிக்காய் கிலோ வந்து 2000 போகுது. எங்களோட ஊர் வழியே 2400 ரூபாயும் போகுது. நம்மளோட 2000 2400 போகுது. தேசிக்காய் கொஞ்சம் கஷ்டம். மற்ற மற்ற சாமான் எடுத்தாலும் தேசிக்காய் கொஞ்சம் சுருக்கம் தான். மற்றெல்லாம் கொஞ்சம் மலிவாக தான் இருக்குது. தேசிக்காய் பழப்புளி ரெண்டும் கடுமையில்.
பாருங்க வத்தால கிழங்கு
வத்தாலையா வத்தாலையா 150.
எவ்வளோ வத்தால எவ்வளோ போகுது கிலோ? கிலோ 100 ரூபா 150 போகுது வத்தால. இந்த ஒரு செய்தியெல்லாம் பார்த்துருக்குது. நான் கொஞ்சம் பின்னால் நிற்க வேண்டியதாக கிடக்குது. அம்மா வணக்கம். என்னம்மா பாடு? இருட்டாக கிடக்கு. இப்படி தான் நிற்கணுமாம்மா, கொஞ்சம் இருட்டாக கிடக்குது, வேறு வழி இல்லை. என்ன இப்போ அப்படி நின்றா இருட்டாக கிடக்குது. என்னம்மா வியாபாரம் எப்படி போகுது? தீபாவளி வியாபாரம் எல்லாம் போகுதா? போகுது. என்ன இப்போ என்னென்ன வச்சிருக்கிறீங்க?
ஐயா மாசி வச்சிருக்கு, இடிச்ச கொச்சிக்காத்தூள் எல்லாம் வச்சிருக்கோம்.
மஞ்சள் தூள், கொச்சிக்காய் தூள், சின்ன சீரகம், பெருஞ்சீரகம்,
மஞ்சத்தூள், கொச்சிக்காத்தூள், சின்ன சீரகம் எல்லாம் இருக்கு. எல்லாம் ஐயா மாசி காசு தருவாங்க. கூலி கூலி எல்லாம் இருக்கு.
கூனி கருவராமல் இருக்கு.
ஓ ஓ இந்த வியாபாரம்.
என்னம்மா வியாபாரம் நம்மளா போய் கொண்டிருக்கேன். என்னம்மா தீபாவளி வியாபாரம் வேணாம்மா, பிடிக்கணும் வேணே.
ஓ ஓ தீபாவளி வியாபாரம்.
சரியா, ஓகே அம்மா. இந்தியாவில் பார்ப்போம். இந்தியாவில் இறைச்சி வியாபாரம் ஒரு சில இடங்களில் நாங்கள் பதிவு போடக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் இருட்டாக கிடக்குது. இந்தியாவில் கோழியா கோழி வந்து நான் போட்டிருக்காங்க. ரெண்டே விலையை பார்ப்போம். சைனிங்காக இருக்காங்க. என்ன முட்டை 3 100 ரூபாய்க்கு, முட்டை 3 6 100 ரூபா தான் இருக்குது. வணக்கம் பாஸ், என்ன பாடு? இந்த வியாபாரங்கள் எப்படி இருக்கு? நிலப்பாடில் பார்க்கணும் தானே, அதான் எடுப்போம். நல்லா குறைஞ்சிட்டு பழைய விலையா? ரைட். இது வந்து முட்டை வந்து விலை குறைஞ்சிருக்கான். இன்றைக்கு இது பழைய விலையாமன்ற. கோழி இன்றைக்கு எவ்வளோ பாஸ் போகுது? 1100. நேற்று ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விலை என்ன, அதை சொல்ல முடியாது. என்ன கோழி கொஞ்சம் ஒவ்வொரு நாளைக்கு ஒரு விலைகள் தான் இருக்கும், அது சொல்ல முடியாது. இந்தியாவில் ஆட்டிறைச்சி. தம்பி வணக்கம். பாஸ் எவ்வளோ பாஸ் போகுது? என்ன மாதிரி பாஸ்? எங்கே ஜாவா துணை காணல, நான் மச்சம் இல்லையாக்குமே இந்த நாளையில்
நாள் கிழமை நாள் நான்
கிழமை நாள் என்ன 20ஆம் தேதி நாளைக்கா முடியுது என்ன?
நாளைக்கு முடியும். நாளைக்கு ஒரு விரதம் ஒன்று ஸ்டார்ட் பண்ண போல இருக்கு. நாலாண்டைக்கு போல இருக்கு. அந்த சைடு கிழமை செவ்வாய் போகிறோம்.
நாளை செவ்வாய்க்கிழமையா போ, செவ்வாய் புதனா போ கிளியர் ஆகிறதுக்கு என்ன? அப்போ எப்படி அப்போ நீங்கள் இந்த எதிர்பார்த்த மாதிரி பெரும்பாலும் நீங்கள் நான் நினைக்கிறேன்னு நார்மலாக தான் இருப்பீங்களா? அப்படியா?
எங்களுக்கு தெரியும் தானே, கொஞ்சம் இப்போ கிழமை காலங்களில் பெருசாக போட மாட்டோம். அதனால் சுமாராக போட்டுக்கொள்கிறோம். ஏன்னா ஆட்டிறைச்சி சாப்பிட்ற கூட சைவாக்கள் தான். இப்போ அவங்க கிழமையாக வியாபாரம் போகும்.
அதுதானே என்ன சுமாராக போகுது.
ஒரு தீபாவளிக்கு சுமாராக போகும். தீபாவளிக்கு பிறகு அங்கால கொஞ்சம் கிழமை இருக்குது தானே, ஒரு 6-7 நாள் இருக்குது. வியாபாரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
மற்றது நீங்கள் தீபாவளி எல்லா இடத்துலையும் கொஞ்சம் சிறப்பு தள்ளுபடியாக இருக்குது. இப்போ உங்களோட நிலப்பாடு எப்படி இருக்குது?
இடையில ஆடு அப்படி சிறப்பு தாராணி இல்லை. ஆட்டை கொஞ்சம் குறை தந்தால் நான் குறை விற்கலாம். ஆடு நாளுக்கு நாள் அந்த விலை கூடிக்கொண்டு தான் இருக்குது. இப்போ கிடாயெல்லாம் நாங்கள் வந்து கிடா 1700 ரூபா கிலோ உயிரடை, உயிரோட 1700 ரூபா, 700 ரூபா போகும்.
அப்படி என்ன இப்போ கிடாய் நோம்பில் எவ்வளோ போகுது? இப்போ 1700 ரூபா போகும். அப்போ நீங்கள் இப்போ குறைஞ்சது ஒரு 3400 மட்டும் போகும். அப்படியா? எவ்வளோ கொடுப்பீங்க இப்போ?
3500 ரூபாய்க்கு மேலே முடியுது. 3600 ரூபா 800 ரூபாயும் முடிஞ்சு போகும். பெரிய லாபம் வண்டி இல்லை கிடா.
அப்படி என்ன
தொழிலின்படியாக ரீதியாக
அதுதான். தனி இறைச்சியெல்லாம் என்ன விளக்கம், இல்லாட்டி முள்ளோட என்ன விளக்கம்?
இல்லை. கிடா இறைச்சி கொஞ்சம் கலந்து தான் கொடுப்போம், எலும்போடு கொடுப்போம். பெட்டை ஆடாக இருந்தால் கொஞ்சம் கலட்டி கொடுத்துருவோம், பாந்து கொடுப்போம்.
அதுக்கு என்ன, அதுக்கு இதுக்கு என்ன டிஃபரெண்ட், இது என்ன வித்தியாசம்?
கிடா விலை கூட தானே, கிடா விலை வித்தியாசம் தானே.
அந்த இது அப்படி அதுக்கு அதை பார்க்குறீங்களா என்ன?
இப்போ 18க்கும் 22க்கும் மாதிரி தரத்தில் கிரேட்டில் அது.
Right right right. அது சரி. அது சின்ன சின்ன நுணுக்கங்கள் இருக்கு என்ன அதுக்குள்ளே.
நன்றி தானே.
அது அதுக்குள்ளே தான் அது. சரி சரி. இப்போ அப்போ இன்றைக்கு எத்தனை ஆடு அறுத்த நீங்கள் நோம்பலா?
நன்றி. 3 போட்டலாங்க, 3
இன்றைக்கு 3 போட்டோம் நீங்கள் என்ன? ரைட். இப்போ நோம்பலாக போய் கொண்டு இருக்குது என்ன?
சுமாராக போய் கொண்டிருக்கு.
ரைட். டைம் இருக்குது தானே என்ன வேணே?
டைம் இருக்குது.
ரைட், ஓகே. மிச்சம் சந்தோஷம்.
நாளை கொஞ்சம் கூட போகும்.
ஓ, நாளை கொஞ்சம் போவோம் என்ன? ரைட்.
வருஷம் நாள் தானே, தீபாவளி வருஷம் தானே.
ஓ என்ன சரி, மிச்சம் சந்தோஷம் உங்களோட கதைச்சதுக்கு.
ஓகே, நன்றி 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 நன்றி.
ரைட், ஓகேயா. அப்போ இன்றைய பாடுகள் கொஞ்சம் இந்த இதண்டபடியால் விரதம் பண்ணபடியாக கொஞ்சம் நார்மலாக தான் இருக்குது. நாளைக்கு புதன்கிழமை கொஞ்சம் கிளியர் ஆகிடும். பிடிச்சிருந்தா மறக்காம ஃபோன் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு நீங்கள் தெரிவிங்க. தெரியத்தான் நாங்களும் அடுத்தடுத்த கட்டங்கள் என்ன செய்யலாம்ன்றதை நாங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் நாங்கள் இருக்க முடியும். ஏன்னா நீங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை, எல்லாமே எங்களுக்கு நீங்கள் தான். ஆகவே எங்களுடைய வீடியோ வந்து பிடிச்சிருந்தா மறக்காமல் என்ன comment பண்ணுங்கள். சரிதானே? அடுத்த சந்திப்போம்.